பெண்களை ஓசி டிக்கெட் என அமைச்சர் பொன்முடி கூறியதாக சர்ச்சையான நிலையில் கோவை மாவட்டம் மதுக்கரையிலிருந்து பாலத்துறை செல்லும் அரசு பேருந்தில் ஏறிய மூதாட்டி ஒருவர் தனக்கு ஓசி டிக்கெட் வேண்டாம், பணத்தை வாங்கிக் கொண்டு டிக்கெட் கொடு என நடத்துனரிடம் ஆவேசமாக பேசும் வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது.
டிக்கெட் வேண்டாம், காசு வாங்கினாலும் டிக்கெட் வேண்டாம். நான் ஓட்டில் வர மாட்டேன். ஊரே தமிழ்நாடா போட்டு நான் வர மாட்டேன். காசு கொடுத்து வர வேண்டாம். புடி காசை குடிப்பா.
ஏமா காசு எப்படி மாட்டிக்கிட்டு கொடுக்குறேன் நானு?
காசு கையில வச்சுட்டு சில்லறை என்ன தொந்தரவு பண்றாங்க?
அட ஏமா தொந்தரவு பண்ணிட்டு இறங்கி போமா, காசே வேண்டாம் விடுமா.
ஏன் காசு வாங்க மாட்டேன்? அப்புறம் ஓசி மட்டும் ஏன் காமிக்கிறாங்க?
அட ஃப்ரீ தான் விடுமா, போமா.
பிடி எனக்கு பிடி வேண்டாம், பிடி எனக்கு வேண்டாம். நீங்க டிக்கெட் கொடு,
ஏன் பாட்டி அப்படி தொந்தரவு பண்ற?
நீங்க டிக்கெட் கொடு. நீங்க கொண்டா சில்லறை பாக்கி சில்லறை கொண்டா, பாக்கி சில்லறை கொண்டா.
சரி ஆமா, பாட்டி ஆசை கேடு.
என்ன ஆசைக்கு ஆசை இல்லை, இதுதான் உண்மை.
சரி இந்தாம்மா, பாஞ்சு ரூபா டிக்கெட் தாம்மா, பத்து ரூபா இந்தாம்மா.
ஆனா ஓசி தேவையில்லை.
வேண்டாம்மா.
என்ன சரிம்மா, என்ன நன்றி உங்களுக்கு? என்ன சீட்டு கம்பெனிக்காரங்க சொல்லிக்குவாங்க. கஷ்டப்படுவேன் எங்க பசங்க தான். அதுக்காக வந்தேன் நான். வரப்ப வந்தா கொடுத்து ரெண்டு வருஷம் எல்லாம் கொடுக்குறாங்க, பண்றாங்க, எங்களுக்குமே கொடுக்குறாங்க. ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த டோக்கன் கொடுத்தாங்க ஜெயிச்சு ஒரு ரெண்டே வாரத்துல. அந்த டோக்கன் எங்க இருக்குன்னு தெரியல. அப்புறம் அங்க இருக்கிறவங்க இங்க வருவாங்க, எங்கேயும் வந்து கேட்கறது.
இதனிடையே மதுக்கரை மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்த அதிமுக ஐடி விங்கைச் சேர்ந்த பிருத்திவிராஜ் உள்ளிட்ட உறுப்பினர்கள் அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்துடன் துளசி அம்மாவை தூண்டிவிட்டு வேண்டுமென்றே நடத்துனரிடம் தகராறு செய்ய வைத்து அதை வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்டுள்ளதாக திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் ராஜீவ்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.